ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இப்போ பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வீடுகளில் வந்து காகம் வந்து அடிக்கடி கரையும். அதற்கான காரணங்கள் என்ன, இந்த காகம் வந்து கரைவதனால நம்மளுக்கு வந்து என்ன பலன்கள், அது நற்பலன்களை கொண்டு வருமா இல்லை தீய பலன்களை கொண்டு வருமா, இதை பற்றின பதிவு தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்கலான்னு இருக்கோம். நம்ம வந்து காகத்தை பொதுவாக வந்து சனி பகவானுக்கு உரித்தாகத்தான் சொல்லுவோம். ஸோ உங்களுக்கு வந்து சனி பகவானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் சனி பகவாயா நமகங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இயல்பாகவே நம்ம வீடுகளில் முன் வாசல்லையோ இல்லை காம்பவுண்ட் சவர்கள்லையோ வந்து காகம் உட்காந்து சத்தம் போடுறது வந்து நம்ம வந்து தினமும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படி பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்துல வந்து நம்ம வந்து அந்த காகங்களோட தன்மைகளும் ஒரு சில பேர் வந்து சும்மா நடந்து போயிட்டு இருக்கும்போதே அந்த காகங்கள் வந்து தலையில வந்து கொட்டிட்டு போகும். ஸோ அந்த மாதிரி கொட்டுறதுக்கு என்ன பலன்கள், இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ காகத்தில் வந்து மொத்தம் 3 விதமான காகங்கள் வந்து இருக்குது. ஒன்று வந்து நம்ம தினசரியாக பார்க்கக்கூடிய அந்த கழுத்து பகுதியிலேருந்து சாம்பல் நிறத்தில் வரக்கூடிய சாதாரண ஒரு காகம்தான். அது வந்து மணிக்காக்கை அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இன்னொன்று வந்து அண்டங்காக்கா. அது வந்து நம்ம வந்து பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு குரூப்பில் அது இருக்கிறதே ரொம்ப ரேராக தான் இருக்கும். அடுத்து மூணாவது வெரைட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை காக்கா. இது வந்து ரொம்பவும் அரிதான ஒரு விஷயம், பார்க்குறதே ரொம்பவும் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம்னே நம்ம வந்து சொல்லலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு இந்த அண்டங்காக்கா வந்து உங்கள் வீட்டில் வந்து கரையுது, என்றைக்குமே இல்லாமல் அண்டங்காக்கா வந்து கரையுது அப்படின்னா உங்களுக்கு வந்து கெட்ட செய்தி வந்து வரப்போகுது. இல்லை நீங்கள் வந்து வெளியே எங்கேயாவது போகும்போது அண்டங்காக்கா கரையிறத பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உடனே வீட்டில் வந்து இப்போ நீங்கள் சாமி கிட்ட தீபம் ஏற்றி கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து அந்த செயலை செய்வதற்கு போகலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு இப்போ ஒரு கிறிஸ்தவராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு நீங்கள் வந்து வெளியே போகலாம். உங்களுக்கு எந்தெந்த தெய்வங்கள் உரித்தான தெய்வங்களோ அதற்குரிய பூஜைகளையும் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செஞ்சுட்டு நீங்கள் வந்து வெளியே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போகிற அந்த விஷயத்தில் வந்து தடை இல்லாமல் உங்களுக்கு அந்த விஷயங்கள் வந்து கரெக்டாக நடக்கும். ஸோ அண்டங்காக்கா கரைந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கெட்ட செய்திகள் வந்து வரப்போவதை உணர்த்துவதற்காகத்தான் அந்த ஒரு விஷயம் நடக்கும். வெள்ளை காக்கா வந்து நம்ம வந்து பார்க்கறது வந்து ரொம்பவும் ரேர். அப்படியே பார்த்தோம் அப்படின்னாலுமே அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து கெட்ட சகுனத்திற்காகத்தான் நம்மளுக்கு வந்து அந்த வெள்ளை நிற காக்கா வந்து நம்ம கண்ணில் வந்து தென்படுமா. நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. நீங்கள் யாராச்சும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. ஸோ வந்து அப்படி பார்த்தும் உங்களுக்கு ஏதாச்சும் விஷயம் நடந்துச்சாங்கிறதையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம்.
அப்புறமா நம்ம வந்து இயல்பாக தினமுமே பார்க்கக்கூடிய மணிக்காக்கை. இது வந்து மேலே ஃபுல்லாக கருப்பாக இருக்கும். அந்த கழுத்து பகுதியிலேருந்து கீழே சாம்பல் நிறத்தில் வந்து இருக்கும். ஸோ இந்த மணிக்காக்கை வந்து தினமுமே நம்ம வீட்டுக்கு வந்து வந்தாலுமே இப்போ ஒரு சில பேர் வந்து இப்போ காகத்திற்கெல்லாம் உணவு வைப்பது வந்து இயல்பான ஒரு விஷயமா இருந்துட்டு வருது. நிறைய பேர் வந்து பிஸ்கெட்டு, தண்ணி இந்த மாதிரி தினமும் வைக்கிறதுனால அவங்க வீடுகளை தேடி தினமும் வரும். ஒரு சில பேர் வந்து அமாவாசை நாளில் வந்து அந்த அவங்களோட முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்காக அந்த முன்னோர்களுக்காக உணவுகள் செஞ்சு காகத்திற்கு படைப்பதை வந்து வழக்கமாக வச்சுருப்பாங்க. அதுவும் இருக்கும். அதே மாதிரி நம்ம முன்னோர்களோட அம்சம்னே இந்த காகத்தை வந்து நம்ம வந்து சொல்லலாம். நிறைய பேருக்கு வந்து சனி பகவானால் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த சனிக்கிழமை தோறும் நீங்கள் வந்து காகத்திற்கு வந்து உணவு வைத்துட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து செஞ்சுட்டு வந்தாலுமே ஒரு சில பேர் வீட்டில் வந்து எந்த உணவுமே வைக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க வீட்டு முன்னாடியே போயிருந்து அந்த காகம் வந்து கரைந்துட்டே இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மணிக்காக்கை வந்து கரைகிறது வந்து நம்மளுக்கு வந்து என்ன சகுனமாக சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல விஷயமோ இல்லை நல்ல செய்தியோ இல்லை வீட்டுக்கு உறவினர்கள் வருவதை குறிப்பிடுவதற்காக தான் இந்த மணிக்காக்கை வந்து கரையுது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த மணிக்காக்கை வந்து அடிக்கடி நம்ம வீட்டில் வந்து கரையுது அப்படின்னாலுமே நம்மளுக்கு வந்து வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் வந்து வரப்போகுது. ஸோ வந்து நீங்கள் வந்து தினசரி உணவு வச்சுட்டு வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வைக்கக்கூடிய அந்த உணவுகளுக்காகவே அது வந்து தினமும் உங்கள் வீட்டில் வந்து வந்து கரையும். ஸோ அதுக்காக அந்த உணவு வைப்பதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பூர்வ ஜென்ம பாவ பலன்கள்லாம் கரைந்து உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான புண்ணிய பலன்களை வந்து கொண்டு வருமா. காகத்திற்கு உணவு வைப்பது வந்து நம்ம குடும்பத்துல வந்து எந்த சண்டை சச்சரவும் இல்லாம குடும்பத்தை வந்து ஒரு மகிழ்ச்சியான பாதையை நோக்கி கொண்டு வர்றதற்கு தான் இந்த மணிக்காக்கை வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வர்றது, வீட்டில் வந்து கரைகிறது. இது வந்து ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடியது, செல்வ வளத்தை கொண்டு வரக்கூடியது. அந்த ஒரு அறிகுறிக்காகத்தான் இந்த மணிக்காக்கை வந்து நம்மளுக்கு வந்து கரையுது வீட்டில். அதே மாதிரி இந்த காகங்கள் வந்து ஒவ்வொரு திசையிலிருந்து கரையுறதுக்கும் அதற்கான பலன்களும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம வந்து காகம் வந்து எந்த திசையிலேருந்து கரைந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்னென்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, காகம் வந்து இப்போ கிழக்கு திசையிலேருந்து உங்களுக்கு வந்து கரைஞ்சிட்ருக்கு அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வந்து நல்ல செய்தியோ இல்லை விருந்தினர்களோ வருவாங்க அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக. அதே மாதிரி காகம் வந்து தென்மேற்கு திசையிலேருந்து கரையுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து பொருளில் வந்து லாபம். இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து லாபம் தான் ஏற்படுமே தவிர எந்த விதமான நஷ்டமும் வந்து உங்களுக்கு வந்து ஏற்படாது. அதே மாதிரி மேற்கு திசையிலேருந்து இந்த காகம் கரையுது அப்படின்னா உங்கள் மனசுக்கு வந்து ரொம்பவும் இனிமையான ஒரு செய்தி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகிறத குறிப்பதற்காக இது வந்து வரப்போகுது. அதே மாதிரி இந்த காகம் வந்து உங்கள் வீட்டில் உள்ளே வந்தாலோ இல்லை நீங்கள் வந்து வெளியே எங்கேயோ போகும்போதோ மேற்கு திசையிலேருந்து பறந்து வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பணவரவு வந்து அந்த பயணம் வந்து வெற்றிகரமாக இருக்க போகிறது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக தான் மேற்கு திசையிலேருந்து இந்த காகம் வந்து நம்ம வீடு நோக்கி பறந்து வரும். இல்லை நம்ம வந்து போகும்போது அந்த திசையில வந்து பறந்து வருமா. அதே மாதிரி இந்த காகம் வந்து இரவுல வந்து நம்ம வீட்டுக்கு வந்தது அப்படின்னா நம்மளுக்கு வீட்டில் வந்து கஷ்டம் வரப்போகுது, ஒரு கஷ்டமான நிலைமை, பஞ்சமான நிலைமை வரப்போகிறதுங்கிறத உணர்த்துவதற்காக தான் இந்த காகம் வந்து இரவு நேரங்களில் நம்ம வீடுகளுக்கு வந்து வருமா. அதே மாதிரி இந்த காகம் வந்து தலைமையில தட்டுறது வந்து நம்ம முதலே சொன்ன மாதிரி அது வந்து ஒரு தீய சகுனம்தான். ஆனால் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க அது வந்து கூடு கட்டி குஞ்சு பொரிச்சிருக்கும், ஸோ அதனால தலையில தட்டிட்டு போகும்னு. ஒருவேளை நம்ம முன்னோர்களுக்கு நம்ம வந்து படையல் போடுறத மறக்கிறதுனால அதை ஞாபகப்படுத்த கூட நம்மளுக்கு வந்து காகம் வந்து நம்ம தலையில வந்து தட்டிட்டு போகலாம். நம்ம எதையுமே பாசிட்டிவாக எடுத்தோம்னா எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு தெரியலை அப்படின்னா இந்த பதிவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. இந்த பதிவு வந்து கண்டிப்பாக அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.